ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு சமயம் பெரியவா கும்பகோணத்திலே முகாமிட்டிருந்தார். அவரை தரிசனம் பண்றதுக்கு எக்கச்சக்கமான கூட்டம் வந்திருந்தது. கும்பகோணம் பகுதிகளில் எப்போதாவது தான் முகாமிடுவார். அதனால் கும்பகோணத்தை சுற்றி இருக்கின்ற ஊர்களில் இருந்தெல்லாம் பக்தர்கள் பெரியவாளை தரிசனம் பண்ண ஓடி வந்துடுவா. கூட்டம் அலை மோதி கொண்டிருந்தது. அந்த சமயத்திலே முகாம் வாசல்ல ஒரு கார் வந்து நின்னுது. அந்த காரிலிருந்து இறங்கிய மனுஷனை பார்த்த உடனே பணக்காரர் என்று கண்டுபிடித்து விடலாம். அந்த அளவுக்கு விதம் விதமாக தங்க நகை போட்டுக்கொண்டு பட்டு வேட்டி கட்டிக்கொண்டு வந்திருந்தார். பெரியவாளுக்கு ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசமெல்லாம் கிடையாது. யாராய் இருந்தாலும் ஒரே வரிசைதான். அதனால அந்த பணக்காரர் எல்லோருடையும் வரிசையிலே நின்றார். கொஞ்ச நேரத்திலே அவரோட முறை வந்தது. தன்னோட மனக்குறை எல்லாம் பெரியவாக்கிட்டே சொன்னார். சாமி, என்கிட்டே பணபலம் இருக்கு. இன்னும் மூன்று தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு எனக்கு வசதி இருக்கு. ஆனா மனசுல கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை சாமி. பசங்களும் அப்பா கிட்டே காசு இருக்கு, அது போதும் என்று பொறுப்பே இல்லாம இருக்கா. எனக்கும் என் மனைவிக்கும் அடிக்கடி மனக்கசப்பு வருது சாமி. நான் எல்லா சாமியும் நினைச்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா விரதமும் இருக்கின்றேன். நாள் தவறாம கோவிலுக்கு போகிறேன். அப்படி இருந்தும் எனக்கு ஏன் இந்த குறை தெரியவில்லை பெரியவா என்று கூறினார். அவரை ஏற இறங்க பார்த்த பெரியவா, இதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், மறக்காம நீ உண்மையை சொல்லணும். சொல்லுங்க பெரியவா, அது என் கடமை. நீ உன் குலதெய்வம் கோவிலுக்கு கடைசியா எப்ப போனே? நான் என் சொந்த ஊரை காலி பண்ணிட்டு வந்து பல வருடங்களாச்சு பெரியவா. அதனால அந்த ஊர் பக்கம் எப்போதாவது போகும் சாக்கு கிடைச்சா நான் பார்த்துட்டு வருவேன். இப்ப எல்லாம் அந்த பக்கம் போற வேலையே இல்லாததுனால குலதெய்வம் கோவிலுக்கு போய் பல வருடங்கள் ஆயிடுத்து பெரியவா. பாத்தியா, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கே. குல தெய்வம் என்பது உன் குலத்துக்கான தெய்வம். முதல்ல குல தெய்வத்தை வணங்கு. உங்க வம்சத்தை காக்கிறதுக்கு முதல்ல ஓடி வரக்கூடிய தெய்வமே குலதெய்வம். குல தெய்வ வழிபாட்டை ஒழுங்கா யார் செஞ்சுட்டு வராளோ அவளை எந்த கிரகமும் எந்த மாதிரியான கெடுதலையும் பண்ணாது.
சரியா சொல்லணும்னா நவகிரகங்களும் துணையா நிற்கும். குல தெய்வத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. ஒவ்வொருவருக்கும் குல தெய்வம் மாறலாம், ஆனா அதோட சக்தி ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரியவா புத்திமதி சொன்னார். அந்த பணக்காரர் தன்னோட தவறை உணர்ந்துட்டார். உடனே குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரேன் பெரியவா என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.